வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். இது எப்போதும் கையில் வரும், ஆனா பிடிக்க முடியாது. அது என்ன? கையை தப்பித்து விடும் மாஸ்டர். இது அடிக்கடி ஓடும், ஆனா சோர்ந்து போகாது. அது என்ன? Twenty four into seven shift, ஆனா கம்ப்ளைண்ட் ஜீரோ. இது சாப்பிடும்போது சத்தம் இல்லாமல் மறையும். அது என்ன? எத்தனை ஸ்ட்ராங் ஆனாலும் காபிக்குள்ள போனா அவுட். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.